மௌலுதுங்கிறது, மொய்தீன் மௌலுதுங்கிறது எல்லாம் காசுக்கு உண்டாக்குனது. ரசூலுல்லாஹ் காலத்தில் இல்லாத ஒண்ணு எதுக்குப்பா வருமானத்துக்காக செய்யறீங்க? இது ஒண்ணு நான் ஒண்ணு கேட்கிறேன். அல்லாஹ் ரசூலை புகழ்றதுக்கு தானே நீங்க சொல்றீங்க. அஜரத்தை கூட்டு போங்க வீட்டுக்கு, நல்ல மௌலுது ராகம் போட்டு ஓத சொல்லி மௌலுதுலாம் ஓதி முடிச்ச உடனே அதற்கு சிதைவுத்தனமா போயிட்டு வாங்க, அல்லாஹ் உங்களுக்கு நிறைய கூலி தருவான், அல்லாஹ் பரக்கத் செய்வான் அப்படின்னு சொல்லி கைமடை கொடுக்காம அனுப்புனேன்னு வைங்க. இப்ப என்ன ஆகும்? அடுத்த ஜும்மாவில் அஜரத்து மௌலுது கூடாதுவாரு. ஏன்? அப்ப எதுக்கு ஓதுற? அது நன்மை தானே, மறுமைக்கு தானே ஓதுற. மறுமைக்கு ஓதுற அந்த கொடுக்கிற காசுக்கு தகுந்த மாதிரி எதுக்கு ஓதுற? மௌலுதுங்கிறது வருமானத்துக்காக செய்யறது நல்லா தெரியுது. இது ஒரு வியாபாரம், தீன வியாபாரம் ஆக்காதீங்க. அஜரத்து கஷ்டப்படுறாரு, பெட்டி கடை வச்சு கொடுங்க, சம்பாரிச்சுட்டு போறாரு. ஒரு சைக்கிள் கடை வச்சு கொடுங்க. அஜரத்தை நல்லா வைங்க, கண்ணியமா வைங்க. மார்க்கத்தை வியாபாரமாக்க விடாதீங்க. அஜர்த்துமார்களை கஷ்டப்படுத்த வேணாம், அவங்க நல்லா இருக்கட்டும். அவங்களும் நேரத்தை ஒதுக்கி மார்க்கத்தை கடிச்சு சொல்லி தருவதற்காக அவங்களுக்கு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் வந்து மார்க்கத்தை வியாபாரமாக்க நீங்க ஒத்துக்கிற கூடாது. மார்க்கத்தை பிழப்பு நடத்துவதற்காக வேண்டி இந்த மௌலுதை உண்டாக்கி வச்சிருக்கிறாங்க. இதை வேணான்றமா? மௌலுது பிடிக்காதனா ரசூல்லா திட்டுறாங்க. ரசூல்லா எந்த காலத்தை திட்டணும்? இதுதான் அடிப்படை. அடுத்த குற்றச்சாட்டு என்ன? இமாம்களை இவங்க திட்டுவாங்க. ஃபர்ஸ்ட் புதுசு புதுசா சொல்றாங்க. அடுத்த குற்றச்சாட்டு ரசூல்லா இவங்களுக்கு பிடிக்காதுங்கிறாங்க. நம்ம அளவுக்கு ரசூல்லா புகழக்கூடிய ஒரு ஜமாத்து இந்த Tamil நாட்டுல கிடையவே கிடையாது. எதுக்கத்தான் ரசூல்லா, எதுக்கத்தான் ரசூல்லா, எதுக்கத்தான் ரசூல்லா அப்படி பேசக்கூடிய ஜமாத்து நம்ம. எல்லாமே அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னது அப்படி பின்பற்றுங்க. அவங்க சொன்னதை தாண்டி யார் சொன்னாலும் கேட்காதீங்க. ரசூல்லாக்கா வாப்பா அம்மா ஊர் உலகத்திலும் கூட எழுத்து நில்லுங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு ஜமாத்து நம்ம ஜமாத். அடுத்து என்ன? இமாம்களை திட்டுகிறார்கள். எதுக்கு சொல்றாங்க தெரியுமா? இந்த மதுஹபுன்னு ஒண்ணு உண்டாக்கி வச்சுக்கிறாங்க. சாபி மதுஹபா, ஹனபி மதுஹபு, மாலிகி மதுஹபு, ஹம்பலி மதுஹபுன்னு சொல்லி முஸ்லிம்களை 4 பிரிவா ஆக்கி இந்த 4ல தான் இருந்தாகணும் அப்படிங்கிறாங்க. நாம இது இல்லைங்கிறோம். ஏன் இல்லைங்கிறோம்? இந்த மதுஹபு ரசூல்லா காலத்துல இல்ல. அபூபக்கர் எந்த மதுஹபு கேளுங்க. அபூபக்கர் சித்திக் இருந்தாங்கல்ல, அவங்க ஷாபியா ஹனபியான்னு கேளுங்க, அவங்க ஒண்ணும் இல்ல. உமர் ரலியல்லாஹு அன்ஹு எந்த மதுஹபு? ஒரு மதுஹபும் இல்ல. உஸ்மான் எந்த மதுஹபு? ஒரு மதுஹபும் இல்ல. அலி எந்த மதுஹபு? ஒரு மதுஹபும் இல்ல. சஹாபாக்கள் எந்த மதுஹபு? யாரும் மதுஹபே கிடையாது. மதுஹபுனா என்ன? இந்த 4 இமாம்னு சொல்றாங்க, இவங்க எல்லாம் பின்னாடி வந்தவங்க, ரசூலுல்லாஹ் காலத்துக்கு பின்னாடி வந்தாங்க. எங்களை மாதிரி மார்க்கத்தை சொல்லியிருப்பாங்க. உடனே என்ன பண்றது? இவன் வந்து இவர் சொன்னா சரிங்கிறது, அவர் சொன்னா சரிங்கிறது, இப்படி உண்டானது மதுஹபு. இந்த மதுஹபு என்பதெல்லாம் நம்ம பின்பற்ற அவசியம் கிடையாது. மார்க்கம் பின்பற்றுவதாக இருந்தால் Quran ல உள்ளதை பின்பற்றணும், ரசூலுல்லாஹ் சொன்னதை பின்பற்றணும். ரசூலுல்லாஹ் சொன்னதை கூடங்க நம்ம ரெண்டா பிரிச்சு பின்பற்றோம். நல்லா கவனிக்கணும். அபு ஹனீஃபா இமாம் சொன்னதை பின்பற்றணும், ஷாபி சொன்னதை பின்பற்றணும்னு ஒரு வாதம் வைக்கிறாங்கல்ல, அது தவறுன்னு நீங்க புரிஞ்சுக்கிறதா இருந்தா ஒரு அடிப்படையை சொல்ற விளங்கிக்கிறங்க. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில ரெண்டு விதமான நிகழ்வுகள் அவங்கள்ட்ட இருந்து ஏற்படுது. ஒண்ணு, அல்லாஹ்வுடைய உத்தரவு பிரகாரம் வஹி அடிப்படையில நடந்த நிகழ்வுகள். இன்னொன்னு வந்து மனுஷர் என்ற முறையில அவங்கள்ட்ட ஏற்பட்ட நிகழ்வுகள். நம்ம எதை பின்பற்றுறது அவசியம் தெரியுமா?
வணக்க வழிபாடுகளை மட்டும்தான் நீங்க பின்பற்றணும். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டகத்துல போனாங்க. ஒட்டகத்துல போற சுன்னத்துன்னு சொல்லுவீங்களா யாராவது? இப்ப நான் வந்து மெட்ராஸ்ல இருந்து ப்ரோக்ராம் போறது ஒட்டகத்துல ஏறி தான் வரணுமா? ஒட்டகத்துல ரசூலுல்லாஹ் போனாங்க, கார் பஸ்ல ஏறினது இல்ல. ஒட்டகத்துல போற சுன்னத்துன்னு யாராவது சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டாங்க. ரசூலுல்லாஹ் ஒட்டகத்துல போனது நபி என்ற அடிப்படையில் போகல, நபி அவர்களுக்கு முந்தைய அவங்க போனாங்க. ரசூலுல்லாஹ்வை எதிர்க்கக்கூடிய ஒட்டகத்துல போனாங்க. அந்த காலத்துல நம்ம இருந்தா நம்ம ஒட்டகத்துல போயிருப்போம். அப்ப ஒட்டகத்துல போனது வஹி அடிப்படையில் இல்ல. ரசூலுல்லாஹ் கோதுமை ரொட்டி சாப்பிடாங்க, யாரும் சோறுலாம் திங்காது இனிமே. ரசூலுல்லாஹ் கோதுமை ரொட்டி தான் சாப்பிட்டாங்க, அதனால எல்லாரும் கோதுமை ரொட்டி சாப்பிடணும்னு சொல்ல முடியுமா? ரசூலுல்லாஹ் கோதுமை ரொட்டி சாப்பிட்டது நெசம், ஆனா அது சுன்னத்து கிடையாது. கோதுமை ரொட்டி ஏன் சாப்பிட்டாங்க? அந்த நாட்டுல அதான் கிடைச்சிச்சு. நபி அவருக்கு முந்தியும் சாப்பிட்டாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய எதிரி அபூஜஹல் அதான் சாப்பிட்டான். ரசூலுல்லாஹ் தமிழ்நாட்டுல பிறந்தா சோறு தான் தின்றுப்பாங்க. அப்ப ஒரு உணவை எல்லாம் வந்து அவங்கவுங்க வாழ்கிற காலத்துக்கு தகுந்தவாறு முடிவெடுப்பாங்களே தவிர வகையில முடிவெடுக்க மாட்டாங்க. அப்படி நம்ம பிரிக்கிறோமே, அப்ப எதை நம்ம பின்பற்றுவோம்? கையை ஒசத்துனாங்க, நெஞ்சில கட்டினாங்க, இதெல்லாம் வந்து வகையில வர்றது. இதெல்லாம் அபூஜஹல் செய்யல, இதெல்லாம் நபி அவர்களுக்கு முந்தி ரசூலுல்லாஹ் செய்யல. அப்ப நபி என்ற முறையில் அல்லாஹ்விடமிருந்து வந்த செய்தி இருக்கு பாருங்க, அதைத்தான் ரசூலுல்லாஹ் செஞ்சா கூட நம்ம பின்பற்றணும். அவங்க தனிப்பட்ட முறையில செஞ்ச செயல்களை எல்லாம் பின்பற்ற அவசியம் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்துல அபு ஹனீஃபா சொன்னார்னு சில பேர் பின்பற்றாங்க, ஷாபி சொன்னார்னு சில பேர் பின்பற்றாங்க, மாலிகி சொன்னார்னு சில பேர் பின்பற்றாங்க, ஹம்பலி சொன்னார்னு சில பேர் பின்பற்றினால் அது எப்படி மார்க்கமா ஆகும்? அல்லாஹ் திருமறை Quran ல சொல்லி காட்டுகிறான், யௌம துகல்லபு உஜூஹும் பின்னார். மறுமை நாளையில சில முகங்களை போட்டு அல்லாஹ் பிரட்டுவானா நரகத்துல, சில மூஞ்ச போட்டு நரகத்துல பிரட்டுவானா. எதுக்கு பிரட்டுறான்? அவங்களே இதை சொல்றாங்க, ஏன் பிரட்டுறான்? யாழைத்தனா அதான் அல்லாஹ் அதான ரசூலா, அல்லாஹ் சொன்னதை கேட்காம போயிட்டோமே, ரசூல் சொன்னதை நம்ம கேட்காம போயிட்டோமே. இன்ன அதானா சாதத்தனாவ குபரானா, எங்கள் தலைவர்களுக்கும் பெரியார்களுக்கும் நாங்கள் கட்டுப்பட்டோமே, அலலுன சபீலா, எங்களுக்கு எடுத்துக்கிட்டாங்களே. நரகத்துல சில ஆட்களை போட்டு புரட்டும் போது புரட்டுல படுறான் அவன் சொல்லுவான், எப்படி சொல்லுவான்? நம்ம வாட்டுக்கு அல்லாஹ் சொன்னாங்க கேட்காம போயிட்டோமே, அந்த பெரியார் சொன்னார், இந்த இமாம் சொன்னார், இந்த மௌலானா சொன்னார்னு சொல்லி கேட்டுக்க நாசமா போயிட்டோமே என்று அவர்கள் நாளைக்கு புலம்புவார்கள். அப்ப நம்ம என்ன விளங்கணும்? மார்க்கம் எதையாவது செய்யறதா இருந்தா Quran ல இருந்தா தான் நீங்க செய்யணும், ரசூலுல்லாஹ் செஞ்சா தான் செய்யணும். அபூ ஹனீஃபா செஞ்சாருன்னு நீங்க செஞ்சீங்கன்னு வைங்க, நரகத்தில் புரட்டப்படுவீங்க. ஷாபி செஞ்சாருன்னு சொல்லி செஞ்சீங்கன்னு வைங்க, நரகத்தில் புரட்டப்படுவீங்க. எங்க இமாம் செஞ்சாருன்னு செஞ்சீங்கன்னு வைங்க, நரகத்தில் புரட்டப்படுவீங்க. அல்லாஹ் சொன்னான்ங்கிறதுக்கு செஞ்சால் புரட்டப்பட மாட்டீங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள் என்பதற்காக செய்தால் புரட்டப்பட மாட்டீர்கள். இதைத்தான் நாங்க சொல்றோமே தவிர அபூ ஹனீஃபாவை திட்டினமா, ஷாஃபி திட்டினமா, மாலிக் இமாம் திட்டினமா? இமாம்களை எல்லாம் திட்டல. இமாம்களை இப்படி சொல்லவில்லை. எப்படி சொல்லல? நாங்க என்ன சொன்னாலும் கேளுங்கன்னு அவங்க சொல்லவே இல்லை.
Quran ல உள்ளது அப்படி நடங்க, நபிகள் நாயகம் சொன்னபடி நடங்கன்னு தான் அந்த இமாம்கள் பிரச்சாரம் பண்ணாங்க. அதை தூக்கி விட்டு நீங்களா உண்டாக்கிட்டீங்க மதுஹபு. இதுதான் மேட்டரை தவிர எந்த இமாம்களையும் நாங்க திட்டல. இன்னும் சொல்ல போனால் மதுஹபுடைய கித்தாபுல இப்ப எழுதப்பட்ட சட்டம் இருக்க, அதெல்லாம் இமாம்களுக்கு சம்பந்தம் இல்லாது. ஹனபி சட்டம்ங்கிறாங்க. அபு ஹனீஃபா இமாம் ஹிஜ்ரி வந்து 80ல பிறக்கிறாருங்க. ஹனபியுடைய இமாமுடைய பேர் என்ன? அபு ஹனீஃபா. அவர் பிறப்பு வந்து ஹிஜ்ரி 80. ஹிஜ்ரி 80னா ரசூலுல்லாஹ் மௌத்தா போய் 70 வருஷத்துக்கு பின்னாடி அவர் பிறக்கிறார். ஹிஜ்ரி 80ல பிறக்கிறார், 150ல மௌத்தா போயிடுறார். அப்ப அந்த காலத்துல எழுதப்பட்ட கித்தாபு தானே வச்சிருக்கனே, ஹனபி கித்தாபுன்னு வச்சுக்கிறாங்களே, இந்த கித்தாபுலாம் யாரு எழுதுனதுன்னு போய் கேளுங்க. அபு ஹனீஃபா எழுதுனதுன்னு கேளுங்களேன். இல்ல, யார் எழுதுனது? 400 வருஷத்துக்கு முந்தைய எழுதுனது எல்லாமே. இந்த ஹனபி கிதாப் துருள் முக்தாரு கன்சு இப்படி சொல்றாங்களே, இதெல்லாம் எப்ப எழுதுனுங்கிறீங்க? 400-500 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம இந்தியாவில் உள்ள உலமாக்கள் வந்து முகலாய மன்னர்களை திருப்திப்படுத்துறதுக்காக வேண்டி அபு ஹனீஃபா இமாம் பேரை பயன்படுத்தி எழுதிக்கிட்ட கித்தாபை தான் ஹனபி மதுஹப்னு எழுதி வச்சுக்கிறாங்க. அதுல அவ்வளவு குப்பை தான் இருக்குது. மதுஹபு கிதாபுன்னு சொல்லக்கூடியதுல அவ்வளவு பொய், ஃப்ராடு, பித்தலாட்டம், செக்ஸ், அசிங்கம், ஆபாசம் எல்லாம் மலிஞ்சு இருக்கிறது. அதை வந்து இந்த விவாதம் மூணாவது தலைப்பு வரும் பாருங்க, வண்டி வண்டியா நாங்க அள்ளி போடுவோம் அந்த விவாதத்துல, அதுல போய் தெரிஞ்சுட்டு போங்க. இதான் சொல்றமே தவிர நாங்கள் இமாம்களை திட்டல. அடுத்து என்ன, அவுலியாக்களை திட்டுறாங்க. அடுத்து என்ன மேட்ரு, தர்காவெல்லாம் இல்லைங்கிறோமா, அவுலியாவை திட்டுறாங்க. அடுத்த குற்றச்சாட்டு, நம்ம எந்த அவுலியாவை திட்டணும்? நீ சைத்தான் உடைய அவுலியான்னு சொல்லாதன்னு சொல்றோம். மனுஷனுக்கும் இறைவனுக்கும் உள்ள வேறுபாட்டை தெளிவா சொல்லி தந்த மார்க்கம் Islam. உலகத்துல எல்லாரும் இறைவனை சொல்றாங்க, Islam எப்படி சொல்லி தருது? மனிதன் ஒரு காலத்திலும் இறைத்தன்மை அடையவே முடியாது. Islam அளவுக்கு எந்த மார்க்கம் இப்படி சொன்னது கிடையாது. எவ்வளவு பெரிய மகானா இருந்தாலும் சரி, அவர் தவமே செஞ்சாலும் சரி, அவர் முழுக்க முழுக்க வாழ்க்கை அர்ப்பணிச்சாலும் சரி, அல்லாஹ்வுடைய தூதராக இருந்தாலும் சரி, மனிதன் என்பவன் ஒரு காலத்திலும் அல்லாஹ்வுடைய தன்மை அடையவே அடையவே முடியாது. இப்படி சொல்லக்கூடிய மார்க்கம் Islam. எந்த நபி ஆனாலும் எந்த மகானா இருந்தாலும் அல்லாஹ்வுக்கு முன்னாடி அடிமையாகத்தான் வந்து நிற்க வேண்டும். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இன் குல்லு மம்பி சமாவாத்தி வல்லார் இல்லா ஆத்தியர் ரஹ்மானி அபுதா. வானம் பூமியில் உள்ள யாராக இருந்தாலும் ரஹ்மான் ஆகிய என்னிடத்திலே அடிமைகளாகத்தான் வந்து நிற்க வேண்டும். அங்க வந்துட்டு நான் ரசூல் அதெல்லாம் பேச இயலாது, எல்லாம் அடிமை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். உலகத்தில் உள்ள எந்த ஒரு அதிகாரத்தையும் எந்த ரசூலுக்கும் எந்த நபிக்கும் அல்லாஹ் கொடுக்கலங்கிறான். அதையெல்லாம் நீங்க அவுலியான்னு சொல்லி கட்டுக்கதை பண்ணி அவங்களுக்கு கொடுத்ததா சொல்றீங்களே, அதை நாங்கள் மறுக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஹது போர்ல பல்லு உடைக்கப்படுது, வாளால் அப்படி வெட்டுப்படுது, வாய் ரெண்டா கிழியுது, ரத்தம் கொட்ட கொட்டுன்னு கொட்டுது, மூர்ச்சையாய் கீழே விழுந்து விடுகிறார்கள், மூத்தாயிட்டாங்கன்னு வதந்தி பரவுது, அவ்வளவு பெரிய ரத்த சேதம். அந்த நேரத்தில் வேதனை பொறுக்க முடியாம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வார்த்தையை சொன்னார்கள். எந்த நேரத்தில்? இந்த வலி பொறுக்க முடியாம ஒரு வார்த்தை என்ன சொன்னாங்க? ஒரு நபியுடைய மூஞ்சில ரத்த சாயம் பூசி விட்டார்களே, நான் ஒரு நபி, ஏன் மூஞ்சில இந்த மாதிரி வெட்டு காயத்தை ஏற்படுத்தினாங்களே பாவிகள், இவங்க எப்படி வெற்றி பெறுவார்கள்? இந்த வார்த்தையை சொல்றாங்க. இது வேதனையில கோபத்துல எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. நீங்க கூட சொல்லிடுவீங்க, நான் கூட சொல்லிடுவேன். என்னை கூட வெட்டிட்டான்னு வைங்களேன், என்னை வெட்டினா நீ உருப்பட